இந்த சேனலில் தெரிவிக்கப்படும் கருத்துக்கள் யாவும் ஒரு கற்பித்தல் முறை கருத்துக்கள் பரிமாற்றம் மட்டுமே. இதில் சேருவதும் சேராததும் அவரவர் தனிப்பட்ட விருப்பமாகும். இதில் ஏற்படும் லாபத்திற்கோ இழப்பிற்கோ இந்த சேனல் பொறுப்பேற்காது.
வணக்கம், Vaazhndhu kaattuvom penney. நம்ம இன்றைக்கி கவி ட்ரீம்ஸோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இன்கம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கவி ட்ரீம்ஸில் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இருக்குது, ப்ளஸ் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இன்கமும் நம்மளால் வாங்க முடியும். அதுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த பிளானை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், கவி ட்ரீம்ஸ் வந்து ஒரு இதை பற்றி இதுக்கு முன்னாடி வீடியோ பற்றி போட்டிருக்கோம். எப்படி ஐடி ரெஜிஸ்டர் பண்ணுறது, அப்புறம் வந்து கம்பெனி எங்கே இருக்குது, என்ன எல்லாமே இப்போ சொல்லியிருக்கோம். ஸோ இதில் ஒரு சொல்லிடுறேன். கம்பெனி பார்த்திங்கன்னா நம்ம சேலத்தில் தான் இருக்குது இந்த company. So Kavi dream solution, அது ரெஃபரல் பேஸ் ஒர்க்கை நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ரெஃபரல் பேஸில் இருக்க இந்த மெட்ரிக்ஸ், சாரி 2 மெட்ரிக்ஸோட பிளான் டீட்டெயில்ஸ் பார்த்தோம். இது பார்த்துருக்கீங்களா? Bronze, silver. So இது பாருங்கள், ஒரு ஆள் ரெஃபர் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஆள் சேர்ந்துட்டு கீழே 2 ரெஃபர், அதுக்கப்புறம் அந்த 2 பேர் 2 2 ரெஃபர், 4 பேர் வரும்போது நம்ம பிரான்ஸ்லேருந்து சில்வர் போயிடுவோம். ஸோ ரொம்ப ஈஸி மெத்தடில் இது கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுக்கும் அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இன்கம்க்கும் ஒரு ரிலேட்டட் இருக்குது. என்னென்னா, இதில் நீங்கள் பிரான்ஸில் இருக்கீங்கன்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இன்கமில் நீங்கள் பிரான்ஸ் பிளான் தான் எடுக்க முடியும். சில்வரில் இருக்கீங்கன்னா சில்வர் தான் எடுக்க முடியும். கோல்டில் இருந்தால் கோல்டு தான் எடுக்க முடியும். இந்த மாதிரியான ஒரு இது வச்சுருக்காங்க இதில். ஸோ ஓகே, இப்போ பாருங்கள், self WhatsApp income. So Kavi dream சொல்யூஷனில் bronze and silver member joining package, 60 days validity after self upgrade, auto withdrawal and refer not கம்பல்சரின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து நம்ம ரெஃபர் பண்ணுறோம், இதில் not refer வந்து நான் கம்பல்சரி இல்லைன்னு போட்டிருக்காங்க. ஸோ செல்ஃப் இன்கம். பட் ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் அதில் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த வாட்ஸ்அப் இன்கம்லையும் ஜாயின் பண்ண முடியும். ஏன்னா பிரான்ஸ் அண்ட் சில்வரில் இருக்கிறவங்க, அதாவது அந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் ஸோ பிரான்ஸ் அண்ட் சில்வரில் இருக்கிறவங்களுக்கான பேக்கேஜ் இது. ஸோ இதை பாருங்கள், பிரான்ஸில் சில்வரில் இருக்கிறவங்களுக்கு 333 ஒன்லி போட்டிருக்காங்க. Self income per day 8, ceiling limit 100. ஓகேங்களா? டைரக்ட் ரெஃபர் 10 ரூபா கொடுக்குறாங்க. அப் டு லெவல் 10 வரைக்கும் 10 பைசா தராங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இதில் வந்து எது பெனிஃபிட், எப்படி என்ன பண்ணலாங்கிறதையும் நம்ம அப்புறமா பார்க்கலாம். ஜஸ்ட்டு இப்போ இருக்கிற பிளான் மட்டும் பார்த்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு மெம்பர் ஜாயினிங் பேக்கேஜ். இதில் பார்த்தீங்கன்னா 120 days validity after self upgrade, auto withdrawal, refer not compulsory, same admin charges வந்து 15% பிடிக்கிறாங்க. மினிமம் வித்ட்ராவல் 150 இதில் போட்டிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 100 மினிமம் வித்ட்ராவல். அண்ட் சில்வரில் இருக்கீங்க, நீங்கள் அந்த பேக்கேஜ் எடுக்கிறீங்கன்னா 100 மினிமம் வித்ட்ராவல், 8 ருபீஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி இன்கம் கிடச்சிட்ருக்கோம்.
Self income 10 rupees, ceiling limit 150. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், சீலிங் லிமிட் உங்களுக்கு 100 கொடுத்துருக்காங்க. இதில் சீலிங் லிமிட் 150 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. ஸோ அப் டு 10 லெவல் 20 பைசே சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 10 பைசா, இங்கே வந்து 20 பைசா. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து டைரக்ட் ரெஃபருக்கு 15, இதில் டைரக்ட் ரெஃபருக்கு 10. ஸோ இவ்வளோ வேரியேஷன் எதுக்காக நான் வந்து கம்பேர் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்கள் ஜாயினிங் பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் அண்ட் சில்வரில் 333, இங்கே கோல்டுக்கு வந்தீங்கன்னா 666. ஓகேங்களா? ஸோ இங்கே எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆகுதா? ஸோ இது எதுக்காக நான் இவ்வளோ அதை வந்து இம்பார்ட்டன்ட் பண்ணி நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்கிறேன். ஏன்னா அந்த இதில் வந்து நீங்கள் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்களோ சேம் லெவல் தான் இதில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். இது ஒரு இது இருக்குது. நம்ம வந்து அதை ஜாயின் பண்ணுறோம், அதில் ஜாயின் பண்ணால் தான் இதுலேயும் வந்து இதையும் பண்ண முடியுங்கிறது ஃபஸ்ட்டு. இன்னொன்று, அந்த இதில் நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்களோ, சில்வரோ பிரான்ஸோ கோல்டோ டைமண்டோ சம்திங் what ever, நீங்கள் என்ன ஒரு பொசிஷனில் இருக்கீங்களோ அந்த இது தான் பேக்கேஜ் தான் வாட்ஸ்அப் இன்கமும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். அப்படிங்கிறதுனால தான் நான் இதை வந்து இத்தனை வாட்டி கம்பேர் பண்ணி உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து platinum and joining 60 days validity இதில் சொல்லியிருக்காங்க. Self upgrade, so same pro இதுதான், but admin charges 15%, minimum withdrawal 200. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு செல்ஃப் இன்கம் 30 ருபீஸ். ஸோ கவி ட்ரீம்ஸில் உங்களுக்கு செல்ஃப் இன்கம் இருக்கா? டெய்லி ஒரு இன்கம் எங்களுக்கு கிடைக்குமா? ஆள் ரெஃபர் பண்ணால் மட்டும்தான் இன்கமான்னு நீங்கள் கேட்டதுனால இப்போது இல்லை, டெய்லி ஒரு அமௌண்ட் எடுக்கிறதுக்கான சோர்ஸையும் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு டெய்லி இன்கமும் எடுக்க முடியும், சைட் பை சைடு அதையும் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ டபுள் the benefit கவி ட்ரீம்ஸில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் செல்ஃப் இன்கம் பார்த்தீங்கன்னா 999க்கு 30 ருபீஸ் தராங்க பர் டே. அதே மாதிரி சீலிங் லிமிட் 250 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. டைரக்ட் ரெஃபர் 30 ருபீஸ் தராங்க. ஓகேங்களா? இதில் 1 ரூபா கொடுக்குறாங்க 10வது லெவல் வரைக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், எமரால்டுக்கு 1299 ரூபா பேக்கேஜ். ஸோ 1300 ரூபான்னு வச்சுக்கோங்க. ஸோ 1 ருபி கம்மியில். ஸோ 1300 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா 40 ரூபா. ஸோ இதிலேருந்து நமக்கு பேக்கேஜ் நம்ம செலக்ட் பண்ணோன்னா நமக்கு பெனிஃபிட்டாகவே கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இடம் இதுக்கப்புறம் வந்து எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இந்த வீடியோ ஃபஸ்ட்டு நான் போடல. அதாவது வாட்ஸ்அப் இன்கம் இருக்குது, ஸ்டேட்டஸ் இன்கம் இருக்குன்ற ஒரு வீடியோ போடாததுக்கோ மற்றவங்களுக்கு நான் சொல்லாத காரணமும் இதுதான். ஃபஸ்ட்டு நம்ம அதில் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு அதில் நம்ம வந்து ரீச் பண்ணால் தான் இதில் பேக்கேஜ் எடுக்கும்போது நமக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ எமரால்டு மெம்பர் பார்த்தீங்கன்னா இது 15,200 வந்து withdrawal, minimum withdrawal. Next Topaz member இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. ஸோ இதில் செல்ஃப் இன்கம் 1500 ரூபாய்க்கு self income per day 60 rupees ரீசனபிளாக தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. தாராளமாக நம்ம வந்து இதை வந்து இந்த பேக்கேஜை எடுக்கலாம் தாராளமாக. ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், 60 ருபீஸ் ஓகே தான். ஸோ 3000லாம் நம்ம வந்து 50 ருபீஸ்க்கு 2000 3000லாம் கட்டியிருக்கோம் நம்ம நிறைய கம்பெனியில். ஸோ அப்படின்னும் போது 60 ருபீஸ் வந்து 1500 பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஸோ சீலிங் வந்து லிமிட் பார்த்தீங்கன்னா 500, டைரக்ட் ரெஃபருக்கு 100 கொடுக்குறாங்க. அப்புறம் 5 ரூபா கொடுக்குறாங்க 10 லெவல் வரைக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ரெஃபர் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம், பட் கட்டாயமாக பண்ணி தான் ஆகணுங்கிற அவசியம் கிடையாது.
Same admin charge 15%. So அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 300 மினிமம் வித்ட்ராவல் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ரூபியில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரூபிக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா இதில் இன்னும் ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் டோபாஸில் இருக்கிற வரைக்கும் 1500 கொடுத்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய இந்த ஒரு இது விஷயம் இன்றைக்கி ரூபிக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா 999ல் 100 கொடுக்குறாங்க செல்ஃப் இன்கம். ஸோ இது ஒரு ஆஃபர்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இது ஆஃபர் பேக்கேஜ் அப்படின்னு சொல்லலாம் நம்ம. சூப்பராக இருக்குது பாருங்கள். 300 minimum withdrawal, admin charge 15%. இங்கே பாருங்கள், சீலிங் லிமிட் 1000 கொடுத்துருக்காங்க. லெவல் வந்து 7 கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களோட நிலைமையை நீங்கள் வளர்த்துக்கிறது மூலமாக இதில் இன்னும் சலுகைகளை நீங்கள் வந்து கவி ட்ரீம்ஸில் வாங்க முடியுங்கிறதுக்கு இது ஒரு சாட்சின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், 999, 999ல் 100 செல்ஃப் இன்கம் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், ட்ரிபிள் சேம் டைமண்ட் ராயலில் அண்ட் இங்கே பாருங்கள் 150 self income and ceiling limit 1500, direct refer 250 கொடுத்துருக்காங்க. ஸோ 999 தான் இதுக்கப்புறம் வர்றது 999 only. Crown and crown டைமண்டில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் இன்கம் 200 கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரியான பேக்கேஜ் நீங்கள் வாங்கணும்னா கண்டிப்பாக ரூபி மெம்பராக நீங்கள் ரூபிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 999ல் நீங்கள் வந்து 100 செல்ஃப் இன்கம், சேம் 999ல் செல்ஃப் இன்கம் வந்து 150 டைமண்ட் போனீங்கன்னா டைமண்ட் அண்ட் ராயல் ரெண்டுத்துக்கும், அடுத்து க்ரௌனுக்கும் சேம் அதே 999ல் 200 கிடைக்குது. ஸோ பர் டே. ஸோ இது வந்து வேறு லெவல் இன்கம் தான் சொல்லணும். Admin charge same 15%, minimum withdrawal 500. So இங்கேயும் ரெஃபர் அமௌண்ட்டும் எக்ஸ்ட்ரா 250 கிடச்சிது பாருங்கள். ஸோ ஒரு 60 ருபீஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி கவி ட்ரீம்ஸ்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா இவ்வளோ ஏர்னிங்ஸ் உங்களால் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ண வேண்டியது நம்ம 60 ருபீஸ் கொடுத்து நம்ம கவி ட்ரீம்ஸ்குள்ளே வரோம், நம்ம ரெஃபர் பண்ணுறோம். ஜஸ்ட் ரெண்டே பேரை ரெஃபர் பண்ணுறோம், ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. ஸோ 60 ரூபாங்கிறது ஒரு டீ செலவுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு டிஃபன் செலவு கூட வச்சுக்கோங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஒரு 60 ருபீஸ் வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு நாள் செலவை வச்சு நம்மளால் இந்த அளவுக்கு நம்மளால் சம்பாதிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் தான் வந்து முடிவெடுக்கணும். பேக்கேஜ்லாம் சூப்பராக இருக்குது. Thank you.